ஓ இங்கே இப்படிதான் கொண்டு வரோம். குமிச்சிருக்க கல் வந்து அவ்வளோத்தையுமே வந்து எடுக்க வேண்டும். எடுத்தா தான்
ஆ
வேலை. இது திருத்த வேலையா செய்யக்கே புள்ளியா செய்துட்டு திருப்பி திருத்துறது. இதுவும் அதே மாதிரி தான். அது அண்ணன் தான், தம்பி. இங்கே என்னென்ன மண் எடுக்க போன்ற தென்னையும் பாத்தி கோழியில தான் இருக்கும், மண்ணையும் எடுத்துட்டு தான் இருக்கும். நாங்கள் போட்ட மண் எல்லாம் அப்படியே வேற கொண்டே இருக்குது. அப்படி வேற நீங்கள் அதாவது வந்து இதில் இதை கிண்டுறது உண்டு தான், இதை கிண்டுறதும் உண்டு தான். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து விடிய காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்து கடையிலேயும் வேலை இருக்குது. ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி கடை உண்டை வச்சு கொண்டு வச்சு கொண்டு வீட்டை தான் நிற்கிறீர்கள்ன்றது மாதிரி அதை பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுது எனக்கு தெரியும். அதை பற்றி எனக்கு ஒரு சொட்டு கவலையுமே இல்லை. ஓகே ஓகே அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் வந்து உண்மைக்குமே நாங்கள் வந்து வச்சிருக்கிற மோட்டர் சைக்கிள் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக பழுதாக போய் கிளச் பிளேட் எல்லாமே வந்து மாற்ற வேண்டியதாக போயிட்டு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிள் கிளச் பிளேட் மாற்றுறதுக்கு காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த மண் தான். இந்த மண்ணை பாருங்க,
என் மோட்டார் சைக்கிள் முன்பக்கமும் அப்படித்தானே.
எல்லாத்துக்குமே இந்த ஒவ்வொரு நாளைக்கும் வந்து நாங்கள் செய்து போட்டு கொண்டு வந்து விட்டாலும் அந்த மோட்டர் சைக்கிள் வந்து பழுதாகி கொண்டே இருக்குது. அப்போ அதுக்கு இந்த மண்ணுக்கு என்ன காரணம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் இன்றைக்கு வந்து நாளில் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்ன்றதையும் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். ஓகே, மோட்டர் சைக்கிள் பாவிக்கும் பொழுது நாங்கள் மண்ணுக்குள்ளே போட்டு அதை வந்து ரேஸ் பண்ணி இழுப்பமாக இருந்தால் எங்களுடைய மோட்டர் சைக்கிள் வந்து கிளச் பிளேட் வந்து பழுதாக போகும். போர் பிஸ்டன் கூடி வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் முக்கி தாக்கித்தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மோட்டர் சைக்கிளை பாருங்கள். இந்த இடத்துல வந்து சரியான மண். இங்கே இப்போ நான் கூட இந்த மோட்டர் சைக்கிளை ஒவ்வொரு நாளும் கொண்டு போகும் பொழுது இப்படி தான் கொண்டு போகணும். இங்கே இப்படி தான் கொண்டு போகிறது. இப்படி தான் எங்களோட மோட்டர் சைக்கிள் வந்து ஓடிக்கொண்டு இருக்கும். அப்போ ஓடிக்கொண்டிருக்க வந்து கிளச் பிளேட் ஃபுல்லாக போயிடும். அப்போ கிளச் பிளேட் போயிடும். அப்போ இதுக்கு தான் பார்த்துட்டு இதுக்கு செலவழித்து கொண்டே இருக்கிற நேரம் வச்சிருக்கிற மோட்டர் சைக்கிளில் வச்சு அதோட ஆக்களுக்கும் வர களைப்பு இதில் இந்த தள்ளி இழுத்து கொண்டு வர
எடுத்துக்கொண்டு போ வஞ்சியா இருக்கும் சில நேரம் அதுக்குள்ள உதஞ்சி
சரியான கலையாக இருக்கும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சல்லி இருக்குது, இந்த மண் இருக்குது, பக்கத்தில் கல் கிடக்கு. ஒரு ரெண்டு பேக்கெட் சீமெந்தை எடுத்து விட்டோம்டா சொன்னால் காணும். ஏன்றால் இதில் ஒரு சும்மா ஒரு கொங்கிரீட் மாதிரி ஒன்றை போட்டு விட்டால் அதை வந்து எங்களுக்கு சுகமான முறையில் நாங்கள் சிறன்னு ஓடிக்கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் இன்றைய நாளை செய்ய போகிறோம். ஆனால் அதை நான் செய்ய இயலாது. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் எங்களோட வீடு தானே நான் செய்யணும்னு நினச்சா செய்வேன். பத்தரைக்கு பஸ்ஸில் அண்டைக்கு கழட்டினேன், இன்ஜின் ஒன்று கிடக்குது. அப்போ பத்தரைக்கு ஆள் வரும்பொழுது நான் அந்த இன்ஜினை பூட்டி கொடுக்க வேண்டியா இருக்குது. அப்போ நான் கடையில் வர வராளின்னா எனக்கு சந்தோஷம்.
இதையும் காய்க்கிறேன் நப்பியல். ஆனால் நாங்கள் செய்கிற வேலையில் ஒவ்வொன்றையும் தான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கோம் என்று நினைக்கிறது. இந்த வெளியில் போய் வீடியோ எடுக்கணும்னு நேற்றைய தினம் போயிருந்தோம். ஆனால் அது கூட சரியான முறைக்கு அமையலை. ஓகே, ரெண்டே நாளில் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ எவ்வளோ தேவைகள் இருக்குன்றதை வந்து இப்படித்தானே அதுதான் இன்றைய நல்லா பார்க்க போகிறோம். அப்போ எங்களுடைய அனுசியா காண்ட ஒரு சின்ன ஒன்றா தான் கேட்டிருந்தனால் அவர் வந்து தான் இருக்கிறத கொண்டு சமாளித்து செய்து தரலாம்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, அப்போ அதனடியால் நாங்கள் வந்து இப்போ அவரை கூப் அவரை காத்து கொண்டு நிற்கிறோம். அதே மாதிரி மயிரண்ணாமுடைய ஃப்ரீயாக நின்றா வருவேன் என்று சொல்லி சொன்னார். இங்கே
ஆனால் நாங்கள் கொங்கிரீட் பண்ணிவிட்டு கதவு இதுதான் எங்கட.
ம் கதவு வந்து இப்போ இப்படி தான் இருக்கும்.
அப்போ நான் எங்கட கதவு போடணும்னா கதவுக்கு எவ்வளோ முடியுமென்னு தெரியும். ஒரு பேசி நேரம் அது இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம்.
அப்போ அந்த வகையில் அது அது இருக்கட்டும்.
என்ன
அப்போ இப்படியே நாங்கள் இதை வந்து செய்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த வகையில் கொங்கிரீட்டை போட்டு விட்டோம்னா எங்களுக்கும் சுகம். எங்களுடைய வாகனம் வச்சிருக்கிற இந்த மோட்டர் சைக்கிளோ
மற்ற வெங்கடம் மற்ற தர மண்ணுன்னு சொன்ன சொன்னால் இப்போ கொங்கிரீட் போடணும்னு அவசியம் இல்லை.
ஒன்றுமே தேவையில்லை.
வாகனத்தை வாடி ஈஸியாக கொண்டு வந்து கொண்டு போகலாம்.
உண்மைக்குமே இது வந்து நாங்கள்
பிறகு காசு வரைக்கும் செய்யலாம். இப்போ நார்மலாக சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். என்ன
நாங்கள் இந்த சாமான் எல்லாத்தையுமே வந்து பறிச்சது வந்து ஒரு வேறு ஒரு
இப்போ பெருசாக செய்யணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் முதல் மதில் வேலை முடித்து கதவு வேலை முடித்து தான் இங்கெல்லாம் போட்டிருப்போம். இப்போ எங்கள் ரெண்டு பேர்ட்ட மோட்டர் பைக்கும் இந்த மண்ணுக்கை போட்டு இழுக்க இழுக்க முன்பக்கம் என்டையெல்லாம் ஹேண்டில் அடிக்குது. என்ன நான் அந்த தான்
உண்மைக்குமே மோட்டர் சைக்கிளுக்கு செலவழிக்கிற செலவழிப்பை இந்த வேலையை செஞ்சுருக்கலாம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பழுதா போனால் ஓடிடலாம். நான் ரோட்டில் உருட்டி கொண்டு செய்ய வேண்டிய கட்டம் வந்துடும். ஸ்டார்ட் வேறு, அது கிளச் பிளேட் போயிடுச்சுன்னா கிளச் ஸ்டார்ட் அப்படி நிறைய பிரச்சனை நடக்கும். ஓகே,
மற்ற இவற்ற மோட்டர் சைக்கிளோட எந்த மோட்டர் சைக்கிள் அதுக்கால ஏற்றவே சில நேரம் அந்த முன்னுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஹேண்டில் அடிக்கும் டொக்கண்டு அடித்து அதாலே இந்த மண்ணுக்கு எல்லாம் போட்டுருக்கு, அதாலே நேரி உள்ள எல்லாம் வந்துடும் உண்மையாகவே.
மற்றது ரேஸ் பண்ணி கொண்டு வந்து பிரேக்கை பிடிக்க என்ன சொல்கிற நீங்கள்? நீங்கள் எது
ஓகே, நாங்கள் நீ வர விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கட்டுறதை வந்து பார்த்துக்கொள்வோம். ஓகே, பாருங்க, இப்போ சின்னோன்னா தான் இதில் வர சொன்னான். இப்போ அனிசி அப்படியே கூட்டி கொண்டு வரையினோம் வேலை செய்கிற கண்டு. நேரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தரை ஆகிட்டு, மீன் வாங்குகிற நேரம் ஆகிட்டு என்ன
இன்றைய கொஞ்சம் லேட்டாக போச்சு.
லேட் ஆகிட்டு.
லேட்டாக
இப்போ பாருங்க, அதில் வந்து நீ ஃபுல்லாக அப்படியே அந்த இந்த கொங்கிரீட் போடுறக்காண்டி இவ்வளோ கல்லும் எடுக்க வேணுமா. இப்போ அதில் இந்த நூல் கட்டுறார், கட்டி போட்டு வர என்னென்னு சொல்கிறது. ஓய்
நீங்கள் என்ன சாப்பாடு காலம்
காலையில் பன் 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 ஓனி பன் பன்.
வந்தான் இந்த பண்ணுக்கு சண்டை பேச்சுறாரு எனக்கு பண்ணி சொல்லுவாங்க ஒரு சாப்பாடு செய்து.
பாருங்க, நூல் இஞ்சான கொண்டு வந்துட்டார். பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குமிச்சிருக்கிற கல் வந்து அவ்வளோத்தையுமே வந்து எடுக்க வேணுமா. எடுத்தால் தான் அந்த
அதுக்கு தான் நானும் சிரம நிற்கிறேன்.
ஆ
நூல் நூல் பிடிச்சி சரியான முறைக்கு எடுக்கணும்னா கட்டணும்னா அவ்வளோ கல் எடுக்கணுமா. அப்போ இங்கே வந்து கூலியாக்கள் அப்படி ஒரு தருமே இல்லை, நாங்கள்லாம் நின்று செய்ய போகிறோம் எல்லாத்தையுமே. இப்போ வந்து அதில் இருக்கிற கல் எல்லாத்தையும் வந்து
கவனம் கல் எடுக்கல பாம்பு கும்பல் நின்றாலுமா
ஸ்னேக் பாவு நிற்பார்மா, ஸ்னேக் பாவு
ஆ
சினைக் பாபு.
இப்போ நிற்பார். ஆமாம், பிரச்சனை இப்போ வேற
ஸ்னேக் பாவுன்னா வேறு என்ன எங்களோட சொந்த அது வெங்கட விட வளர்க்குறேன்.
ஆ இவ்வளோ கல்லையும் வந்து இப்போ எடுக்க வேணும் மிஞ்சால. அதே மாதிரி அந்த சின்ன கும்பி கல்லையும் வந்து அங்கால எடுக்க வேணும்.
அது அல்லோம் இந்த வில்வ ரெண்டான இல்லடா.
இப்போ இதெல்லாமே பறிச்சது வந்து வேறு தேவைகளுக்கு. ஆனால் இப்போ என்ன செய்யற, மோட்டர் சைக்கிளே எல்லாமே வந்து பழுதா போகுதுன்றதுக்காக இப்படி ஒரு சூழ்நிலையாக மாறிட்டுது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் செய்யக்க உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்றத. இதுதான் ரெடிமேட் ஜூஸ். என்ன
ஆ தண்ணியை கலந்து விட்டா கட்டாங்க. சரி, கொண்டு போய் போட்டு ஆட்ட
பாருங்க, லெமன் இது இப்படி ஒன்று வாங்கினா முந்தி இருந்தால் அந்த கோல்மேன்ஸ் பேக்கெட் அது எல்லாமே கிடைக்கணும்.
கோல்மன் சீனி போடணும்.
இப்போ இப்படி ஒன்று வாங்கி டக்குண்டு ம் என்ன வழியால் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் அந்த சடீர் புடி முடிஞ்சு வேலை ஐஸை கூழ் தண்ணி.
யார் சின்ன ஒன்றா வந்து செய்து நிற்கிறார், அவருக்காக தான்.
ம்
ஓகே பாருங்க, இப்போ இதில் வந்து அப்படி இந்த இடத்துல கிடக்கிற கல்லை வச்சு கட்டுறதுக்காக நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்க என்றால் அப்படி அத்தி வர மாதிரி கிண்டி இருக்கிறோம். அவன்கிட்ட தான் கல்லை வச்சு கட்டி போட்டு அப்படியே கொங்கிரீட் மாதிரி போடலாம். அங்கே அவர் தனியாக தான் நின்று உண்மையாக இன்றைய நாளில் செய்து கொண்டு நிற்கிறார். என்ன செய்யற, ஒன்றுமே செய்ய இயலாது. என்ன சொன்னாங்க உண்மையில் மோட்டர் சைக்கிள் எங்களை நடந்து தெரிய வேண்டிய கிடக்கு. மோட்டர் சைக்கிள் எல்லாம் மண்ணுகள் கால் எல்லாம் போட்டு இழுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே மயூரண்ணா வந்துட்டார். அங்கே அதில் நிற்கிறார் மயூரண்ணா நிற்கிறார். வந்து பாப்போம், கிட்ட முடிய விட்டு பார்ப்போம். இப்போ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த நிலம் வந்து போட்டிருந்தாங்க. அதாச்சும் இந்த நிலம் போட்டோன்னு சொன்னால் அந்த மோட்டர் சைக்கிள் முதல்ல இங்கே வந்து வாரதுக்கு ஃபுல்லாக மண் எங்களோட குருமணல் வந்து வாரபடியாக ஒரு மோட்டர் சைக்கிளை கூடி கொண்டு இல்லை, அதை கொண்டு வர எல்லாம் புதையுது, அநியாயமாக கிளச் பிளேட் எல்லாம் பழுதாக போகுதுன்னு சொல்லி இந்த வேலையை வந்து செய்கிறதுக்காக எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதில் எல்லாம் நிறைய கல் எல்லாம் பறிச்சிருந்தேன் நான். அந்த சொல்ற உடஞ்ச கல்லுகள் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டிருந்தது என்ன. அப்போ அதனடியால் அதை வந்து நான் சின்ன ஒன்றா மயூரண்ணா எல்லாருமே சேர்ந்து அதை சும்மா நார்மலாக ஒரு வேலையே செய்வோம்ன்றது. அப்போ நான் தான் இருக்கக்கூடிய ஒரு ஐடியா போட்டேன். அதாச்சும் வந்து இருக்கிறத கொண்டு செய்வோம்ன்றது மாதிரி. அப்போ அப்பயும் எனக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, இல்லையடா இதெல்லாம் பிழைக்கும், இந்த வேலை வந்து என்னென்னு சொல்கிறது தாக்கி பிடிக்காதுன்றது மாதிரி. அப்போ நான் சொன்னேன், ஓகே தாக்கி பிடிக்காட்டிலும் ஏதோ இப்போ சும்மா நார்மலாண்டாலும் எங்களுக்கு மோட்டர் சைக்கிள் இப்படின்னு சொல்கிறது இப்படி உருட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தாலும் அது போதுமண்டு. அப்போ சரி உண்ட விருப்பம் நாங்கள் செஞ்சு தரமாட்டது மாதிரி மயூரநாக்களும் செய்த செய்திருந்த விதம். அதாவது வந்து இருந்த கல் எல்லாத்தையும் போட்டு கடை அப்படி ஒரு சைட்டுக்கு கட்டி போட்டு நடுவுக்குள்ளே போட்டுட்டு இந்த சீமெந்தையும் மண்ணையும் கலந்து அப்படி சும்மா நோமலாக தூவி போட்டு தண்ணி ஊற்றி விட்டுருந்தோம். அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆகலை. அது நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே தான் வரும் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். நானும் சேர்ந்து வேலை செய்தபடியாக ஃபுல்லாக அந்த வீடியோவை எடுக்கலாமல் போயிட்டது. காரணம் என்று வந்து சொன்னால் நானும் வீடியோ எடுத்து கொண்டுட்டா வேலை செய்யலாது. அப்போ இன்றைய நாளில் இதே வந்து ஒரு திருத்த வேலையாக போயிட்டு அப்போ அதையோட இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு நினைக்கிறேன். அதாவது வந்து பாருங்க, இங்கே இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ குறிப்பிட்ட காலத்துலேயே மோட்டர் சைக்கிள் கொண்டு வர இந்த இதுக்குள்ளால வந்து நாங்கள் போட்ட மண் எல்லாம் அப்படியே வந்து கொண்டே இருக்குது. அப்போ இதுக்கு என்ன செய்ய போறோம்னு பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்படி வேறு நெஞ்சு. அதாவது வந்து இதில் இதை கிண்டுறது முண்டு தான் இதற்குன்றதும் உண்டு தான். அதே மாதிரி சூழ்நிலையெல்லாம் இப்போ இருக்குது. அப்போ பாருங்க, இது மட்டும் மட்டும் இல்லை, இப்போ இது அதாவது வந்து இப்போ நாங்கள் உங்கள் முல்லை இங்கே மரங்கனி போகிற ரோட் வந்து இப்படி தான் ஃபுல்லாக வடிச்சிருக்கு. அதாச்சும் வந்து அந்த வேலை தான் புள்ளைய இன்னும் தெரியல. அப்படியான சூழ்நிலை தான் இந்த மரங்கனி ரோட் மாதிரி இது வந்துட்டுது. ஆனால் இது வந்து நாங்கள் செய்தது புல, இது வந்து நாங்கள் செய்தது ஃபுல்லாக புல. அதே மாதிரி பாருங்க, இதில் ஒன்று இதில் ஒன்று, இப்போ இதில் நடுவில் கிண்டினாலும் கிண்டையில் கிண்டினா அதே மாதிரி தான் வந்துடும். இப்போ இதுக்கு நான் என்ன செய்ய போகணும்? இப்போ இதுக்கு சும்மா மேலால் ஓரளவாக இப்போ கிண்டி பிடிஞ்சால் எடுத்து விட்டுட்டு இப்போ மறுபடியுமாக இந்த இருக்கிற சீமெந்து தான்,
கிண்ட என்ன வெள்ளை வெள்ளையா பறக்குது?
அதான் சீமெந்து என்ன சீமெந்து பொழுது. அப்போ இதுக்கண்டு எடுத்தது அரை பேக்கெட் சீமெந்து, அதில் ஒரு மிச்சம் வச்சேன் நான். அப்போ அந்த அரை பேக்கெட் சீமெந்து வச்சது அது என்ன செய்யறேன்னு தெரியாமல் கட்டியாகி போய் கிடக்கு. அப்போ அந்த சீமெந்து எடுத்து கொண்டு வந்து இதுலேயே எல்லாத்தையும் திருப்பி எல்லாம் குழைச்சி போட்டு திருப்பி போட்டு விட போகிறேன். ஓகே, இன்றைய நாள் அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, சீமெந்து வாங்கி கொண்டு வந்து அந்த அரைவாசியில் வச்சதுஞ்ச ஆத்து இது எடுக்கலாம் கூடாது. கையில் பற்றிச்சது இந்த சரியான கல்லாக கிடக்கு. அப்போ இதை தான் தூக்கி கொண்டு வந்து அநியாயமாக போகக்கூடாது எதுவும். அப்போ இதை இதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அப்போ இதை நான் தூக்கி கொண்டு வந்து அதோட குழைக்க போகிறேன். ஆ, கல் தூக்குற மாதிரி கிடக்கு, அம்மிக்கல்ல தூக்குற மாதிரி கிடக்கு. அம்மா கம்சி வரைக்கும் மம்பட்டி தூக்கி கொண்டு வா. இதை நான் இதில் போட்டாச்சு. இதில் போட்டுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்டா, அதுவும் கட்டி ஆயிடுச்சு. இப்போ மம்பட்டி எடுத்து கொண்டு வந்து அப்படி இருக்கட்டும். போடா வச்சுக்காங்க. ஆயிடுச்சு. சரி, நான் கட்டியாக இது அநியாயமாக விட்டுருந்தா நல்லா கட்டியாக போயிருக்கும். இப்போ என்ன ஒன்றும் வேஸ்ட் ஆக்கக்கூடாதுங்க. இதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்டா, நீங்கள் இதுக்கு நாங்கள் போட்ட மண்ணையே வேணும் திருப்பி வலிக்க போகிறோம். வலிச்சு இதோட போட்டுட்டு மலைகளுக்கெல்லாம் இது தாக்கி பிடிக்காது. ஒரு இதுக்கண்டு ஒரு வசதி வரைக்கும் அப்புறம் செய்வோம்ன்றது நான். இப்போ இதுக்கு என்னென்ன மண் எடுக்க போகிறேன் பாருங்க. தென்னையும் பாத்தி கோழியில நாம் இருக்கும், மண்ணையும் எடுத்து தான் இருக்கும்.
சரிங்க, இன்னைக்கு ஒரு பாத்தி போடுது. ரைட் கிடக்கு. நாங்கள் வந்து இல்லை மண்ணை போட்டுட்டு காட்டுறோம் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம். சரி, மண் போட்டாச்சு. இதை நாங்கள் இனி ஃபுல்லாக கலக்க வேணும். இதுவும் அதே மாதிரி தான். அது அண்ணன் தான், இது தம்பி. இது கொஞ்சம் கடுக்க கூட சீமெந்தா கிடக்குது, அதான் நல்லா.
இப்படி போட்டு இதாண்டி எல்லா நிலத்தையும் உடைக்க போறீங்க போல.
இப்படி உடையிற உடையிறதுக்கு டச்சப் பண்ணுறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் மண்பட்டியை போட்டு கொத்த எல்லாம் உடைய போகுது இல்லை இப்போ.
அதான் நோவாம கொத்துறேன். ரைட், இனி இதை நாங்கள் டச்சப் பண்ணணும். அதாச்சும் தண்ணி அடிக்கணும். இதுக்கு நாங்கள் இப்போ இதுக்கு நாங்கள் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி தான் இதுக்கு சரியான இடத்தை பிடிக்கணும். இதுக்கு முங்கானெல்லாம் போடணும். அதே மாதிரி இப்போ எங்கெங்கே எல்லாம் டச்சப்பாக கிடக்கோ அங்கங்கே எல்லாம் தண்ணியை ஊற்றி உள்ளுக்க இருக்க மண்ணை அடியில் இறக்கணும். மண்ணை இறக்கினா தான் ஓகே. இதுக்குள்ள எல்லாம் ஊற்றினோன்னே இப்போ இது கிடக்குற மண்ணெல்லாம் இறங்கிடும், அடியில் இறங்கிடும். அடியில் இறங்கினோன்னா திருப்பி நாங்கள் சீமெந்த மேலால் போட்டு விட சரி போட்டு விட கொஞ்ச நாளைக்கு தாக்கி பிடிக்கும். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் மொங்கான் போடணும். அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கு, இங்கே இங்கே இதுதான் வேலை. இது திருத்த வேலையா செய்யக்கே புளியா செய்து திருப்பி திருத்துறது. இது வந்து உள்ளுக்க மண் இறங்கு உள்ளுக்கு இந்தாஞ்சந்தான் போடுங்க போடுங்க.
இப்போ நான் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் எங்கெங்கே டச்சப் இருக்கோ அது எல்லாத்துக்கும் தண்ணியை ஊற்றி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். முங்கான் போட இங்கே பாருங்க, அதில் அந்த கல்லெல்லாம் இதுக்குல்ல அணிஞ்ச தண்ணியை குத்தி குத்த பாருங்களேன், ஓட்டையாகி கொண்டு உள்ளுக்குள்ளே போகும். ம் அப்படி இதே மாதிரி இந்த இந்த லைன் இந்த இது ஒரு பழைய தூண் ஒன்று வந்து தூக்கி அப்படியே நேராக வச்சு விட்டுட்டேன். இந்த இது அப்படியே தூண் நேரு இருக்கிறத வச்சு அமைக்க வேண்டிய வேலை.
இந்த தூண் அப்பாண்ட முதல் இருந்த கடைக்கு போட்டு நினைக்கிறேன்.
ம் செய்ய வேண்டிய இடங்களுக்கு எல்லாம் இங்கே இதெல்லாம் நடுவில் டச்சப் தான் ஓட்டையாக்கணும். இந்த இதெல்லாம் ஃபுல்லாக ஓட்டை. சரி, அதே மாதிரி இது இதில் பெருசாக இல்லை, இதில் சின்னதாக தான் கிடக்கு. அப்போ இது ஒன்று, அடுத்தது இங்கே இது நடுவில் இதில் உள்ளுக்க மண் இறங்கணும் அப்படி. சரி, அடுத்த அடுத்த இருக்க பாப்போம். இது பாருங்க, இது என்ன சொல்கிறது, நெஞ்சாலே இந்த இதெல்லாம் பண்ணி மண் இல்லாமல் கொஞ்சம் இதண்டி விடணும், தட்டி விடணும். மண் இல்லாமல் மண் இல்லாமல் தட்டி விட்டால் தான் அது டச்சப்பெல்லாம் படி ஒட்டி நிற்கும். என்ன மோனிகா? மோனிகா தான் இப்போ இவ்வளோ வந்து தண்ணி ஊற்றி கொண்டுவா. மோனிகா எப்போ டியூஷனால் வந்தவா, வீட்டுக்கு என் தண்ணி ஊற்றி போட்டு இப்போ இதில் வந்தவா. வீடு வக்கின்றபடியா
காஞ்சிட்டு
காஞ்சிட்டு. ஆ சரி, இதே நெஞ்சு வேறு இது ஃபுல்லாக டச்சப் நாங்கள் இதுக்கு டச்சப் போடலாம்,
எதை போடுவோம்?
சீமெந்து போடுவோம் மிஞ்சாலுக்கு.
அதுக்கு தண்ணி
அதே மாதிரி இதே மிஞ்சாலையும் இப்படி கீறி விடுவோம். மிஞ்சிலே கீறி விட தான் பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றுவோம்.
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு.
சீமெந்து
சீமெந்து கூட்டிட்டு இல்லை, இது சீமெந்து இப்படி கொண்டு தான் போட போகிறோம். பாரு, நான் கூட்டிட்டு தரேன், கூட்ட இந்த கூட்டு வா, ஃபோன் அடிக்க பார்த்துட்டு வா. சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாம் துப்புரவாக்கியாச்சு, வாளி சரி, சீமெந்து ஓகே, எல்லாம் நின்று அள்ளி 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 இப்படி நான் போட போகிறேன். நான் இதெல்லாம் போடுறேன்னு சொன்னால் தான் சரியா.
பக்கத்தில் பாட்டு போட்டிருக்கிறோடைய தான் சவுண்டை குறைச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து வாளிக்குள்ளே சீமெந்து அள்ளி கொண்டு போகிறேன். கொண்டு வந்து பாருங்கள், இதில் கிண்டி விட்ட அந்த ஓட்டையில் ஒவ்வொன்றுக்கும் இப்போ இதில் அந்த கலவை புழுதியை வந்து போடுறேன். ஏன்டா போட்டால் தான் சரியாக இருக்குமென்றதுக்காக இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே, அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக அங்கால எல்லாம் ஃபுல்லாக போட்டாச்சு. அங்கே எல்லாமே என்ன சொல்கிறது, பார்த்தா அப்படி சில எங்களை தண்ணியில் வந்து ஓட்டையாக இதண்டிச்சுட்டா ஃபுல்லாக இதண்டிடும். இப்போ நான் அந்த கொண்டு வந்த மொங்கானால் தான் இதை போட்டு குத்தி குத்துன்னு குத்தி போட்டு குத்த புழுதியாக பறக்குது. அப்போ அதனடியால் என்ன செய்யணும்னா, நீ தண்ணி தான் இதுக்கு நீ அடிக்கணும். தண்ணி அடித்தா தான் சரி. மற்றது இங்கே ஒவ்வொரு இடத்தையும் போட்டிருக்கிறேன். இந்த சைட்லேயும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்க பார்த்துருப்பீங்களோ ஒவ்வொன்றையும். அந்த ஆக அப்படி எல்லாமே ஃபுல்லாக ஓட்டையாக அப்படியே தான் போயிட்டுது. நீ என்ன சொல்கிறது, மழைக்கு கூடி இது தாக்கி பிடிக்குமோ தெரியாது. ஒவ்வொன்றும் அந்த என்னண்டு நாங்கள் அப்படி ஒவ்வொன்றும் மிஞ்சி அப்படி இஞ்சால வருங்க இதை போட்டிருக்கிறோம் மிஞ்சாலுக்கு. இப்போ நான் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக அந்த மூங்கானாலே ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். புழுதியை போட்டது நீளமாக ஏண்டால் எல்லாத்தையும் சேவ் பண்ணி எல்லாம் பரவி விட்டால் தான் தண்ணி அடித்து விட்டால் அதுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக இறங்கும் அந்த இதுக்குள்ளே.
இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா தண்ணி அணி இதுக்கு தண்ணி
அதாவது வந்து இந்த அத்திவாரத்துக்கு நாங்கள் போட்டுட்டு அடிப்படை போட்டுட்டு கிளவை புழுதிக்கு மேலால் தண்ணி ஊற்றுவோம் இல்லை, அதேமாதிரி இதுக்கு வந்து மேலால் சும்மா பனுக்கணும் தண்ணி.
பூக்காட்டணும். தண்ணி பூக்காட்டினா தான்
முதல்ல முதல் மண்ணுக்கு இருந்த மண்ணுக்கு அடியிலெல்லாம் கல்லுக்குள்ளே இறங்கிட்டு மண் இறங்கிட்டு இப்போ வந்து தண்ணியை பணுக்கணும்.
இப்படி பூக்காட்டும். இப்படி இப்படி பூக்காட்டி போட்டு அப்புறம் மூங்கான் போட்டு விட்டா சரி.
பனிக்கினா தான் இது வந்து சரியான முறைக்கு இதாக இருக்கும்.
மூங்கான் போட்டுட்டு அப்படியே விட்டால் விடிய ஒழும்பி விடிய அடித்து விடிய ஒழும்பி அப்படி தண்ணி அடித்து விட்டோம்டா அப்படியே எல்லாம் இறுகி போடுது.
என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த எல்லாம் பனிக்கு போட்டு அப்புறம் முங்கானை போட்டு நான் குத்தணும். குத்தினா தான் கொஞ்சம் அதுக்குள்ளே இறங்கி கொஞ்சம் தண்ணியே ஊற்றி கொஞ்சம் தளராக ஊற்ற தான் போகணும்.
ம் நாளைக்கு ஏன்னா மழைக்குள்ள கஷ்டமாக தான் சரி, மழைக்குள்ள எல்லாம் கிளம்பிடும்.
இப்போ பனிக்கு பார்க்குறேன் ஒவ்வொன்றுக்கு கொஞ்சம் இந்த சைட்டெல்லாம் இந்த முதலும் செய்யக்க நாங்கள் இப்படி தான் செய்தது.
இதுக்கு நாங்கள் அப்படி விடாம மூங்கான் போடுவோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையும் இப்படி தான் செய்தோம். நாங்கள் செய்து இப்போ ரெண்டு மூணு மாதம் மூன்று மாதம் ரெண்டு மாதம் ரெண்டு மூணு மாதம் ஆகுது ஆகி இப்போ ஓகே ஆகிட்டுது.
ஓகே, அதே மாதிரி இந்த இஞ்சி
அதே மாதிரி அது என்ன சொல்கிறது, இந்த கரையான் புத்தெடுத்தது மாதிரி மழை தண்ணியல் பட்டு இதண்டினோடனே மோட்டர் சைக்கிள் போய் வந்தோடனே அப்படியே வடித்து வடித்து வந்துட்டு.
அதே மாதிரி மூலை.
இதுக்கு என்னங்க அப்படியே முங்கானை போட்டு விட்டோம்னா எல்லாம் ஓகே இருக்கும். அப்படியே குத்தி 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 அப்படியே போட்டு என்ன சொல்கிறது, சில ஒட்டுது அந்த இதுகளில் வந்து மொங்கானோட சேர்ந்து இந்த சீமெந்து மண்ணும் சேர்ந்து ஒட்டுது. இது எங்கன்னு இந்த வீட்டு புழுதி தானே, அப்போ அதனடியால் இது வந்து ஒட்டுது. இந்த சைட்டும் அப்படி தான் ஃபுல்லாக எல்லாம் போட்டு கொண்டு மோனிகா வந்து பாருங்க பார்த்து கொண்டிருக்கிறா. அப்படியே என்ன தான் செய்கிற என்ன நடக்குதுன்றது மாதிரி வந்து தண்ணி ஊற்றி கொண்டு நின்றுட்டு சரி. இது இப்போ ஃபுல்லாக எல்லாமே வந்து டச்சப் செய்தாச்சு. இப்போ இனி நாங்கள் வந்து இதுக்கு விடிய காலம்பு தண்ணி ஊற்றி விட்டால் அது அப்படியே ஃபுல்லாக எல்லாம் இறுகிடும். அப்போ ஓரளவுக்கு ஓகே இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து கதைப்போம்.
சரி சரி, அது என்ன சொல்கிறது, ஃபுல்லாக எல்லாமே வந்து செய்தாச்சு. நான் ஃபுல்லாக வெளியால் பாட்டு போட்டு கொண்டிருக்கேன், அடியால் ஒன்றும் கேட்குது இல்லை.
ஓகே, அப்போ அப்படியே பார்த்துருப்பியால் அதெல்லாம் ஃபுல்லாக ஏன் ஓகே ஃபுல்லாக வந்து உண்மையாக தான் சொல்கிறது, செய்கிற வேலையை வந்து இருந்த செய்யன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடைஞ்சு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக டச்சப் பண்ணி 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 செய்து கொண்டு இருக்க வேண்டியான். அதுக்கிடையில் மோனிகா வளர்ந்து வேற மோனிகா இந்த மோனிகா பாரு, வேற மோனிகா மோனிகா வளர்ந்து அப்புறம் அவங்களை உங்கள்கிட்ட போடுவேன். என்ன
மோனிகா போய்
மோனிகா அப்புறம் என்னோட வந்து வேலை செஞ்சோன்னா தண்ணி குடிக்கிறா. என்ன
அவ இடைக்கிடைக்கு வந்து பார்த்துட்டு போவா.
என்ன மோனிகா வளர்ந்து என்ன செய்வ சொல்ல? ஆ டாக்டரோ பொங்கல் போடுகின்ற கொண்டு. சரி ஆ சரி ஓகே டாக்டர் அவளுக்கு இன்ஜினியர். சரி ஓகே, அப்போ பார்த்துருப்பியால் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.